அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் மன கஷ்டங்களையும் இன்னும் கவலைகளையும் நீக்கக்கூடிய அழகான துவாவை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மன கஷ்டங்களையும் இன்னும் கவலைகளையும் நீக்கி மன ஆறுதலை தரக்கூடிய இன்னும் அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களை கொண்ட இந்த துவாவை அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அந்த துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, யா ஹய்யூ யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தஹீஸ் அப்படிங்கிற துவாவாக இருக்குது. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயிருள்ளவனே நிலைத்திருப்பவனே உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் அப்படிங்கிறது இதோட பொருளாக இருக்குது. இந்த ஒரு திக்கரை நம்ம தொடர்ச்சியாக ஓதணும் அப்படின்னா நம்மளுடைய மன கவலைகளை நீக்கி இன்னும் கஷ்டங்களையும் நீக்கி நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹு தாலா தரக்கூடியவனாக இருக்கான் இன்ஷா அல்லாஹ். எனவே நாமளும் இந்த அழகான துவாவை அதிகமாக ஓதி மன கஷ்டங்கள்லேருந்தும் கவலைகளிலிருந்தும் நீங்கி ஆறுதல் அடையக்கூடியவங்களாகவும் இன்னும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறக்கூடிய அடியார்களாகவும் நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.